ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்குது May ஒன்று வரத்துக்கு. இந்த May ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவே ரெண்டு விஷயத்துக்காண்டி இந்த டேவை செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒன்று, உழைப்பாளர்கள் தினம். ஸோ ஒட்டுமொத்த உழைப்பாளர்களும் இந்த டேவை அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அடுத்து thala Ajith-தோட பர்த்டே. ஸோ ஒட்டுமொத்த thala Ajith-தோட ரசிகர்களும் இந்த டேவை அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டேவை பர்டிகுலராக வந்து உழைப்பாளர்கள் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அதை விட ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கறது thala Ajith-தோட ஃபேன்ஸு தான். ஸோ என்னைக்காச்சும் எப்பயாச்சும் இந்த டேல முடிகிறதுக்குள்ள ஒரு அப்டேட் ajith இவங்கள்ட்டேருந்து வருமா வராதா அப்படின்னு ஏர்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பதிவில் இதை பற்றி தான் உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். So welcome back our channel. நான் உங்கள் mani hari. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு May ஒன்றாந்தேதி சரியாக ஈவினிங் ஆறு மணிக்கு ஏகே அறுபத்தி ரெண்டு அப்படின்னு நாம் வந்து கூப்பிட்டுட்டு இருந்த இவரோட அறுபத்தி ரெண்டாவது படம் சம்பந்தமான முதல் அப்டேட் ரிலீஸ் ஆனுச்சு. ஸோ இந்த அப்டேட்டு இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் இப்போ வரைக்கும் vidamuyarchi அப்படின்னு வந்து கூப்பிட்டுட்ருக்கோம். ஸோ இந்த vidamuyarchi அப்படிங்கிற இந்த டைட்டில் கார்டு ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த படம் சம்பந்தமான எந்த ஒரு அப்டேட்டுமே ரிலீஸ் ஆகலை. ஸோ ரீசெண்டாக வந்து ஒரே ஒரு மேக்கிங் வீடியோ மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மேக்கிங் வீடியோ ஏன் வரணும், எதுக்கு வரணும், அதுவும் இந்த சமயத்தில் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. பட் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விஷயமா இந்த வீடியோ இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் vidamuyarchi team இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் பண்ணதுக்கு முக்கிய காரணமாக நான் நினைக்கிறது, இங்கே நிறைய பேர் இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இதை ஆஃப் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோவை இவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மேக்கிங் வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறது இந்த படத்தோட ப்ரோமோ வீடியோ எப்போ வரப்போகுது, இந்த ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் ஆனால் தானே இந்த படம் சம்பந்தமான ஒட்டுமொத்த விஷயத்தையும் நாம் புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. பட் இந்த ப்ரோமோ வீடியோ எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ தான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இது தெரிஞ்ச உடனே இந்த டேட்டில் பர்டிகுலராக வந்து இந்த vidamuyarchi சம்பந்தமான அஃபிஷியல் அப்டேட்டு கூடவே இன்னும் எந்தெந்த அப்டேட்டுகள் வரப்போகுது அப்படிங்கிறத அலசி பார்த்தா கணக்கே இல்லாமல் அப்டேட்டுகள் கொட்ட போகுது இந்த டேட்டில். ஸோ இந்த vidamuyarchi சம்மந்தமான அஃபிஷியல் ப்ரோமோ வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆக போகுதுங்க. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க, யாரும் மறந்துடாதீங்க. May ஒன்றாந்தேதி சரியாக நண்பகல் பன்னெண்டு மணிக்கு இந்த அப்டேட்டு வெளில வரும். அப்படி இல்லைன்னா சரியாக ஈவினிங் ஆறு மணிக்கு இந்த அப்டேட் வெளில வந்தே தீரும். ஸோ இந்த ப்ரோமோ வீடியோ எப்படி இருக்க போகுது அப்படின்னு தானே கேட்க வர்றீங்க. உண்மையிலே இந்த ப்ரோமோ வீடியோ செம்ம செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது ஒட்டுமொத்த மக்களுக்குமே. ஸோ சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோ வீடியோவை வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் எல்லாத்தோட அந்த விருப்பத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரி vidamuyarchiயோட அஃபிஷியல் ப்ரோமோ வீடியோ May ஒன்றாந்தேதி வரப்போகுது. என்ன பண்ண போகிறீங்க? ஸ்கிப் பண்ண போகிறீங்களா? இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது சொல்கிறதுக்கு. கேட்குறதுக்கு முன்னாடியே ஸ்கிப் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த May ஒன்று உண்மையிலே வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்க போகுது ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே, அப்புறம் ஒட்டுமொத்த ajith ரசிகர்களுக்குமே. என்ன காரணம்னா, இந்த May ஒன்றாந்தேதி ajith சாரோட ஃபேவரட்டான படங்கள் ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த ரெண்டு படத்தில் முதல்ல வரப்போகிறது எந்த படமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒன்று, ஒரு படம் தமிழ்நாட்டில் அஃபிஷியலாக ரீ ரிலீஸ் ஆக போகுது, இன்னொரு படம் ஓவர்சீஸில் அஃபிஷியலாக ரீ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஓவர்சீஸில் ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட பேர் மங்காத்தா, விளையாடு மங்காத்தா. தமிழ்நாட்டில் ரிலீ ரீ ரிலீஸ் ஆக போகிற அந்த படத்தோட பேர் பில்லா. ரஜினி சாரோட பில்லா படத்தை ரீமேக் பண்ணி ரஜினி சாரே பாராட்டுற அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்த thala Ajithோட ஃபேவரட் படமாக இருக்கிற பில்லா. ஸோ மங்காத்தாவும் சரி பில்லாவும் சரி உண்மையிலே இந்த தலை thala Ajithோட பர்த்டேக்கு வரப்போகிற தரமான ஒரு செலிப்ரேட் பண்ணுற ஒரு படமாக இருக்க போகுது. ஸோ இந்த அப்டேட்டோட கூடவே வந்து சர்ப்ரைஸான இன்னொரு அப்டேட்டு ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த அப்டேட் தான் நான் பெருசாக எதிரே பார்க்கல. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், ஏகே அறுபத்தி மூணு good bad ugly அப்படிங்கிற டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஷூட்டிங் இன்னும் ஆரம்பிக்கல, ஜூன் கடைசியில் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு அப்டேட்டு எப்படி இவங்கள்ட்டேருந்து நாம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. நான் போன வீடியோவில் இதை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக வந்து ஏகே அறுபத்தி மூணு அப்டேட்டு வரவே வராது அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் வந்து இப்போ பர்டிகுலராக வந்து ஒரு சில விஷயம் கிடச்சி அதை நான் படித்து பார்த்தப்ப எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஸோ ஏகே அறுபத்தி மூணு என்கிற good bad ugly சம்பந்தமான செகண்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா May ஒன்றாந்தேதி இவரோட பர்த்டேயை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்குற மாதிரி ஒரு அப்டேட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் அந்த டேட்டில் ஈவினிங் ஆறு மணிக்கு. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் ajith சாரோட தீவிரமான ஒரு ஃபேன். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கண்டிப்பாக இந்த டேவை வேற மாதிரி தான் செலிப்ரேட் பண்ண வைக்க போகிறாரு. ஸோ இந்த அப்டேட்டு உண்மையிலே வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற குழு எதுவுமே இப்போதைக்கு நமக்கு வந்து தெரியவே தெரியாது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஷால் அவர்கள் சொன்ன மாதிரியே ஆதிக் ரவிச்சந்திரன் தரமான ஒரு சம்பவத்தை தான் கொடுக்க போகிறாரு. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த வாய்ப்பை இவர் சரியாக பயன்படுத்த போகிறாருங்க. ஸோ நினச்சி பார்க்க முடியாத ஒரு திரைப்பட அனுபவத்தை இந்த good bad ugly படம் கொடுக்க போகுது. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, இந்த vidamuyarchi சம்பந்தமான ஃபைனல் ஷெட்யூல் இருக்குல்ல, இது வந்து ஏப்ரல் எண்டில் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் உண்மை அது கிடையாது. May ஒன்றாந்தேதி தான் ஃபைனல் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. May ஒன்றாந்தேதி இவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இவங்க சொல்கிறது என்னென்னா, அஜர்பைஜானில் கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சான். ஸோ ஒரு நாள் டு ஒரு நாள் மழை பேஞ்சிகிட்டு இருக்கான். இது இல்லாமல் துபாயிலையும் இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூலை ஷூட் பண்ண போகிறாங்களாம். துபாயிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வெதர் கண்டிஷன் சரியில்லை. ஸோ நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, துபாயில் வெள்ளம் கூட ஏற்பட்டுச்சு, ஏகப்பட்ட பேர் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க நீரில், வெள்ளத்தில். ஸோ அந்தளவுக்கு மோசமான ஒரு சூழலில் தான் துபாய் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. பட் கம்ப்ளீட்டாக வெதர் கண்டிஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கு, நார்மல் கண்டிஷனாக வரத்துக்கு அஜர்பைஜான்லேயே அப்புறம் வந்து துபாயிலையும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக May ஒன்றாந்தேதிக்கு அப்புறமா vidamuyarchi சம்பந்தமான ஃபைனல் ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி உறுதியான ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ ajith இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ரைடில் இருக்காங்க. ஸோ இப்போ சரியாக வந்து ஹைதராபாத்தில் இவங்க வந்து ரைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஹைதராபாத்தில் ஏகப்பட்ட கிரிக்கெட்டரை வந்து மீட் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சர்ப்ரைஸான ஒரு ட்ரிப்பை தான் இந்த ஹைதராபாத் ட்ரிப்பு இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கூடவே வந்து ஃபேமிலியும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ajith சாருக்கும் அப்புறம் சாலினி மேமுக்கும் வெட்டிங் ஆனிவர்சரியோட வந்துச்சு. ஸோ இதையும் வந்து ஹைதராபாத்தில் ஒரு பர்டிகுலர் ஹோ தனியார் ஹோட்டலில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமான ஃபோட்டோ வீடியோ கூட ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த பர்த்டேவை இவர் செலிப்ரேட் பண்ண அடுத்த செகண்ட் டே அன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக இவர் அஜர்பைஜானுக்கு கிளம்பி போவார் அப்படிங்கிற மாதிரி உறுதியான ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ இந்த May ஒன்றாந்தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு ajith சாரோட சர்ப்ரைஸ் அப்டேட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அடாவடியான ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ அதிரடியான ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். ஸோ உண்மையிலே இந்த May ஒன்று பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு நாளாக ajith சாரோட ஃபேன்ஸுக்கு இருக்க போகுது, சினிமா ரசிகர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ நினச்சி பார்க்க முடியாத பல சர்ப்ரைஸான அப்டேட்டுகள் இந்த டேட்டில் தான் ரிவீல் ஆக போகுதுங்க. ஸோ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த குட் பேட் அக்லியோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜூன் கடைசியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நான் ஸ்டாப்பாக ஷூட் போக போகுது. ஸோ கிட்டத்தட்ட இந்த vidamuyarchi சம்மந்தமான அப்டேட்டுக்காண்டி நாங்கள் நம்மெல்லாம் எப்படி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அது மாதிரி எதுவுமே இந்த படம் சம்மந்தமான அப்டேட்டுக்கு நம்ம வெயிட் பண்ண அவசியமே இருக்காது. ஏன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் காரணம். சொன்ன டேட்டில் சொன்ன டைமில் அப்டேட்டை இவங்க ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்டேட்டு இவங்கள்ட்டேருந்து டிலே ஆகுற அப்படிங்கிற வேலையே இருக்காதுங்க. ஸோ ஷூட்டிங் ஆரம்பித்த அந்த டேட்லேருந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்சதில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அறிவிப்பை இவங்க வந்து ரிலீஸ் பண்ண தான் போகிறாங்க. ஸோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான ஒரு தயாரிப்பு நிறுவனம். ஸோ டைமிங்கை அவ்வளோ ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு செகண்டு கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு பிளானில் தான் ஒவ்வொரு படத்தோட ஷூட்டிங்கையும் இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட்டாக வந்து ஒரு நாலஞ்சு மாதத்தில் முடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் இவ்வளோ சீக்கிரம் முடிகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க லைவ் லொக்கேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து செட்லே இந்த படத்தோட ஷூட்டை முடிக்கிற மாதிரி ஆதிக்க ரவிச்சந்திரனும் மைத்ரி மூவி மேக்கர்ஸும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவுட்டோர் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஷெட்யூலே வந்து அங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஜூன் கடைசியில் இந்த படத்தோட, அதாவது ஏகே அறுபத்தி மூணு என்கிற good bad ugly படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. ஸோ May ஒன்றாந்தேதி vidamuyarchiயோட ஃபைனல் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ May ஒன்றாந்தேதி ஆரம்பித்ததுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து மே இறுதிக்குள்ளே இந்த படத்தோட கம்ப்ளீட் ஷூட் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன, படத்தோட ட்ரெய்லர் தான் ரிலீஸ் ஆக போகுது. பாட்டு ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப்பு காத்திருக்கும்ல, அவங்களுக்கும் இந்த டே செம்மையான ஒரு டேயாக தான் இருக்க போகுது. ஏன்னா சர்ப்ரைஸு அவ்வளோ இருக்குங்க. ஸோ கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு விஷயம், எல்லா வீடியோக்கும் இந்த சேனல்லேருந்து வர அனைத்து வீடியோக்குமே உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் மேலே வர முடியும். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு. ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.